சுரக்காய் வச்சு ஒரு மொறு மொறுன்னு ஒரு டீ டைம் ஸ்நாக் வடை பண்ணிக்கலாம் வாங்க. அதோட போன வீடியோவில் விட்டு போன அந்த கதையோட தொடர்ச்சியும் பார்த்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இப்போ அந்த அம்மா வந்து ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாங்க இல்லையா, ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் நடத்தி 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 அவங்க சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல. 2 மணி நேரம் தான் ஒரு நாள் தூங்குறாங்க. இந்த மாதிரி கடுமையாக உழைக்கிறதுனால உடம்புக்கு கொஞ்சம் கூட ஓய்வு கொடுக்காம அந்த மாதிரி நடத்துறதுனால அது என்ன ஆகும்னா, ஒரு மெழுகுவர்த்தியை 2 பக்கமும் எரிச்சா எப்படி ஆகுமோ அந்த நிலைக்கு வரும். அந்த மெழுகுவர்த்தியை எரிச்சோம்னா 2 பக்கம் எரிச்சோம்னா அது என்ன ஆகும், சீக்கிரம் அது கரைஞ்சி அழிஞ்சிரும். அந்த மாதிரி தான் அந்த அம்மாவோட நிலைமையும் ஆயிடுச்சு. அங்கே ஒரு நாள் நம்ம ரெஸ்டாரண்ட்லேயே ரொம்ப வீக் ஆகிட்டு தண்ணி எல்லாம் உடம்புலேருந்து வற்றி போய் சரியான ஊட்டச்சத்து கிடைக்காததுனால அவங்க மயக்கம் அடைஞ்சு அங்கேயே விழுந்து இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு நியூஸ் அதில் இருக்குது. இப்போ அந்த பையன் அந்த முழுசாக நியூஸை படிச்சுட்டு அந்த ஓனர் முகத்தை பார்க்குறான் மறுபடியும். அப்போ அந்த ஓனர் சொல்கிறாரு, அவங்க யார் தெரியுமா உனக்கு? அவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்றாங்க. அப்படியா, இது உங்கள் அம்மாவா? ஆமாம். இந்த மாதிரி 3 பேரும் இருந்த எல்லாத்தையுமே உழைச்சதை கூட வச்சிக்காம, கிடைச்சதை கூட வச்சிக்காம, வியாபாரம் பண்ணதை கூட வச்சிக்காம எல்லாத்தையும் தொலைச்சிட்டு என்னை ரொம்ப கஷ்டத்தில் ஆழ்த்தி எனக்கு எதுவுமே இல்லாமல் நான் வந்து தெருவில் அனாதையாக நிற்கிற மாதிரி என் நிலமை ஆயிடுச்சு. நான் அங்கேருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பல இடத்துல வேலை பண்ணி, பல இடத்துல கூலி வேலை பண்ணி, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு மனசில் இருந்துச்சு, எங்கள் அம்மா அப்பா அண்ணன் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி நான் முன்னேறி வந்திருக்கேன். இதில் அதிர்ஷ்டங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எப்படி இருக்கணுங்கிறது தான் நம்மக்கிட்ட பணம் காசு சேரும்போது அதை எப்படி தக்க வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம அதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும், அதை ஏன் ஊதாரித்தனமாக பண்ணக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணத்தில் தான் அந்த ஒரு அனுபவத்தை நான் எங்கள் அம்மா அப்பா அண்ணன்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன், அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சு அந்த மாதிரி ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட பேசும்போது இந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம், நம்மளாக ஒரு பேட்டி எடுத்து நம்மளாக கொடுத்தோம்னா அது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டா நான் உங்களுக்கு இந்த பரிசு கொடுக்க வந்தேன். இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அந்த ஓனர் அவ்வளோ பெரிய லெக்சர் கொடுத்து அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறார், ஆமாம் சரி தான் நீங்கள் சொல்கிறது, ஒருத்தனுக்கு பணம் இருக்குது அப்படின்னா அதனால் ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, அதை எப்படி சேமிக்கணும், அதை எப்படி பாதுகாக்கணும், அந்த மாதிரி தான் நம்ம நினைக்கணும்.
அது உங்கள் அப்பா கிட்ட தான் அந்த மாதிரி ஒரு குணம் இருந்துச்சு. அடுத்தது உங்கள் அண்ணா, உங்கள் அண்ணாவும் அதே மாதிரி தான் அதை வைக்கிறதுக்கு இல்லாமல் எப்படி அதை சம்பாரிச்சாரோ அதே மாதிரி அதையும் விட்டுட்டாரு. உங்கள் அம்மா வந்து உடம்ப பாதுகாப்பாமல் அவங்க உடம்ப பணம் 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 சம்பாதிக்கணும் அப்படின்னு அவங்க உடம்ப அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட பணம் வந்து நம்மளை யார் பாதுகாப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் பணம் இருக்கும். அதை விரயம் பண்ணுறது, அதை அநியாயம் பண்ணுறது, அதெல்லாம் பணத்துக்கு பிடிக்காது. பணத்துக்கு யார் மதிப்பு கொடுத்து, பணத்துக்கு யார் பாதுகாப்பு கொடுத்து, பணத்தை எப்படி வளர்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட தான் பணம் சேரும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாயா. இனிமேல் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தில் வந்ததுன்னு நான் சொல்லவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் கேட்டுட்டு அப்புறம் அவர் வந்து இந்த பரிசு கொடுக்குறாரு இல்லையா, அந்த பரிசை வாங்கிட்டு, அது ஒரு விலை உயர்ந்த கடிகாரம், மோதிரம், கழுத்துக்கு போடுறது எல்லாமே அதில் இருந்துச்சு. வாங்கிட்டு சந்தோஷமாக கிளம்பி போகிறாப்புல. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.